எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா பொதுவாகவே பெண்களுக்கு ஏற்படும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வீட்டு வேலை பார்க்குறவங்களாக இருக்கட்டும் இல்லை ஒர்க்கிங் பேட்டர்ன் உமனாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் ஹேண்ட் யூஸ்னால அவங்களுக்கு வந்துட்டு முளங்கையில் ஒரு ப்ராப்ளம் வரும் என்ன அப்படின்னா முளங்கையில் ஒரு பாயிண்டில் மட்டும் ஒரு பெயின் வரும் அந்த பெயின்னால கை முழுக்க அவங்களால அசைவுகள் கொடுக்க முடியாது பெயின் வந்து அதிகமாக இருக்கும் அவங்களோட வேலைகள் எதுவுமே பார்க்க முடியாது இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இது ஆக்சுவலாக லேட்டலெபிகாண்டலைட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஃபோராமில் உள்ள மசில்ஸ் எல்லாமே தசைகள் எல்லாமே இந்த ஒரு பாயிண்டில் வந்து ஆர்ஜின் ஆகும் இங்கே ஆரம்பித்த தசைகளோட பல்கு தான் இங்கே வரும் ஸோ ஹேண்ட் யூஸ் அதிகமாக பண்ண பண்ணால் இங்கே இருக்கிற ஜவ் வந்து தே இன்ஜுரிஸ் ஆக ஆரம்பிக்கும் ஸோ அந்த மாதிரி இன்ஜுரிஸோ பெயினோ வரும்போது அது உடனடியாக சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லது இல்லை லேட்டஸ்ட் ஸ்டேஜ் அதை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களால சுத்தமாக கை அசைக்கவே முடியாது சிவியர் பெயின் ஃபீல் பண்ணுவாங்க எப்படின்னா இந்த ஜவ்வோட அசைவுகள் வந்து இந்த தசைகளோட அசைவுகள் கொடுக்கும்போது ஜவ் வந்து ரொம்ப ரிப்பீட்டட் பெயின் கொடுக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப தொந்தரவாக இருக்கும் இதனால் தூக்கம் கூட டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும் ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து ஒன்ஸ் வந்து ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா ஏர்லி டயக்னோசிங் ஏர்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுத்தா அந்த லிகமெண்ட் வந்து நல்லா ரெக்கவரி ஆகிடும் பூஸ்டப் ஆகி அடுத்தது நீங்கள் வேலைகள் பார்க்க ஆரம்பிக்கலாம் பட் அதே ஸ்டேஜில் வச்சுட்டு திரும்ப திரும்ப வந்து நீங்கள் வேலைகள் கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம சர்ஜரி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும் அதனால என்ன ஒரு கண்டிஷனுமே நான் ஆரம்பத்துலேயும் சொல்கிறது ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணிக்கோங்க ஏர்லியராக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகாமல் நம்ம வந்து அந்த கண்டிஷன் any easier to okay thank you.